தாகூரின் கீதாஞ்சலி பாடல் எண் பத்தொன்பது. இறைவா, நீ பேசவில்லை என்றாலும் என் இதயம் உனது மௌனத்தால் நிறைந்து பொறுமையடையும். இறைவா, நீ பேசவில்லை என்றாலும் எனது இதயம் உனது மௌனத்தால் நிறைந்து பொறுமையடையும். கண்மூடா இரவு பொறுமையால் தலை கவிழ்ந்து தாரகைகள் மூலம் நுட்பமாக கவனித்து நிற்பது போல் நானும் தயங்கியே காத்திருப்பேன். காலை கதிர் உதிப்பது திண்ணம், காரிருள் கழிவது திண்ணம். வானத்தின் வழியாக நினது இசை குரல் ஒளிமயமான பொன் ஓடைகளாய் பெருக்கெடுத்து பாய்வது திண்ணம். அப்போது என் வண்ணப் பறவைகளின் கூடுகள் ஒவ்வொன்றிலும் நின் சொற்கள் கீதங்களாக சிறகு விரித்து பறக்கும். அப்போது என் வண்ணப் பறவைகளின் கூடுகள் ஒவ்வொன்றிலும் நின் சொற்கள் கீதங்களாக சிறகு விரித்து பறக்கும். நின் இசை இன்பம் என் சோலைகள் தோறும் மலர்வனமாய் மலர்ந்து நிற்கும். நின் இசை இன்பம் என் சோலைகள் தோறும் மலர்வனமாய் மலர்ந்து நிற்கும்.